ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
இன்றைய ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் சுவையை தூண்டும் மயோனைஸ் உணவுப் பொருள் பலரின் ஃபேவரட். இனிப்பு மற்றும் உப்பு சுவை கலந்தாற்போல் இருக்கும் இந்த உணவை ஸ்டோர் செய்து வைக்கும்போது ஆபத்தும் அதிகம். பச்சை முட்டையில் தயாரிக்கப்படும் மயோனைஸில் கிருமி தொற்று ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் முட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் மயோனைஸ் விற்பனைக்கு ஓராண்டு தடை விதித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மயோனைஸ் தெருவு உணவு வகைகள், ஷவர்மா மற்றும் தந்தூரி போன்ற அசைவ உணவுகளில் ஒரு முக்கிய சேர்க்கையாக மாறியுள்ளது. முட்டைகளால் செய்யப்பட்ட மயோனைஸ் அதை சாப்பிடுவோருக்கு அதிக ஆபத்தை ஏற்படுத்துகிறது. முட்டை அடிப்படையிலான மயோனைஸின் பயன்பாடு, விற்பனை, விநியோகத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். மீறுபவர்கள் அபராதம், உரிமம் ரத்து செய்தல் அல்லது சட்ட நடவடிக்கை உள்ளிட்ட கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்வார்கள். மயோனைஸ் சார்ந்த பொருட்களை வாங்கும் போது நுகர்வோர் எச்சரிக்கையுடன் செயல்படவும் பொருட்களை சரிபார்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மயோனைஸ் விற்பனை, சேமித்து வைப்பது, தயார் செய்வது உள்ளிட்டவைகளுக்கு தடை விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.